என்னதான் நம்மளுக்கு நம்மளை பற்றி தெரிஞ்சாலும் மற்றவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கணும், அல்லது இன்னொருத்தவங்க எப்படிப்பட்டவங்கன்னு தெரிஞ்சுக்கணும், வாழ்க்கை அதிர்ஷ்டமாக மாற்றுறதுக்கு என்ன செய்யணும்னு தெரிஞ்சுக்கணும். அந்த முறையில் தான் என் கணித ஆராய்ச்சி. நான் ஒரு ஒரு நம்பருக்கு சொல்லிட்டு வரேன். இப்போ 3, 12, 21, 30ஆம் தேதி பிறந்தவங்க மூணாம் நம்பர்காரங்க. இவங்களுக்கு அதிபதி குரு. இதில் 3ஆம் தேதி பிறந்தவங்களை பற்றி நம்ம பேசுவோம். இவங்க ரொம்ப மென்மையானவங்க, சாஃப்டான மனசு உள்ள, குடும்ப பாசம் அதிகம், பேச்சு திறமை, நல்லா பேசுவாங்க. எதையுமே இவங்களுக்கு ஃபேவராக திங்க் பண்ணுவாங்க. இவங்கள சில பேருக்கு சின்ன வயசுலேயே அப்பா தவறிடுவாங்க. அந்த குடும்பத்துக்கு தலைமை பொறுப்பு எடுத்து நடத்துகிறவங்களா இருப்பாங்க. இவங்க முயற்சி பண்ணாதான் ஒரு சுகமான வாழ்க்கை அடைய முடியும். மூணாம் நம்பர்காரங்களே அப்படிதான், உழைப்பு, முயற்சி. இவங்க சாப்பாடு, தூக்கம் இதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. சோர்வு இல்லாமல் உழைப்பாங்க, கடினமாக உழைப்பாங்க, அதிகமாக உழைப்பாங்க. இவங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகம். இதில் கொஞ்சம் பேர் நல்லா படிச்சவங்களா இருப்பாங்க. மூணாம் நம்பர்காரங்களை படிச்சவங்க நிறைய பேர் இருப்பாங்க. இதில் பெண்கள் இந்த தேதியில் பிறந்திருந்தால் ரொம்ப அடக்கமாக, குடும்பத்துக்கு தகுதியானவங்களா, கணவன் குழந்தைகளை பராமரித்து கொண்டு போகிற மாதிரி அமைப்பு இருக்கும். ஆக்சுவலாக இதில் இந்த நம்பர்காரங்க ஒரு எல்டிசி, ஒரு ரைட்டரு, ஒரு இங்கிலீஷ் ப்ரொஃபஸர், அப்புறம் அரசியல் ஈடுபாடு இதெல்லாம் இருக்கும். அரசியலில் இருந்தால் பெரிய தலைவர்களுக்கு கீழ்ப்படிந்து உழைக்கக்கூடிய மிக உண்மையான நல்ல தொண்டராக இருப்பாங்க. சில பேர் ரொம்ப ஆச்சாரமாக பூஜை வழிபாடு இதில் ஆர்வம் காட்டுவாங்க. இவங்களுக்கு அதிர்ஷ்ட நாள் வியாழக்கிழமை. வியாழக்கிழமையில எந்த காரியம் செய்தாலும் வெற்றி அடைவாங்க. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். இவங்க வாழக்கூடிய இருக்கக்கூடிய இடத்துல ஒரு மஞ்சள் பெயிண்ட் அடிச்சிருக்கலாம். மஞ்சள் சட்டை போட்டுக்கிட்டு புதிய காரியங்களை தொடரலாம். இவங்களுக்கு லக்கி நம்பர்ஸ் 3, 6, 9. இதில் 3ஆம் தேதியில் பிறந்தவங்க 6ஆம் தேதி பிறந்தவங்களுக்காக கடுமையாக உழைப்பாங்க. ஆனால் 6ஆம் தேதி பிறந்தவங்க 3ஆம் தேதி பிறந்தவங்களை கண்டுக்கவே மாட்டாங்க. 9ஆம் நம்பர் ரொம்ப ஹெல்ப்பிங்காக இருக்கும். இவங்க ஆள்காட்டி விரலில் தங்க மோதிரம், மஞ்சள் புஷ்பராகம் கல் பதிச்சு போட்டால், அதுவும் வியாழக்கிழமை போட ஆரம்பிச்சாங்கன்னா முதல் நாள் பிரமாதமாக இருக்கும் லைஃப். இவங்க ஒரு குரு வழிபாடு செய்யலாம். ஓம் குருவே நமக அப்படின்னு மந்திர உச்சாரணம் பண்ணலாம். மகாவிஷ்ணு கும்பிடலாம். குரு தட்சிணாமூர்த்தி கும்பிடலாம். இனி அடுத்த வீடியோவில் மற்ற எண்காரர்களை பார்ப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க.